வணக்கம் நண்பர்களே. 12-7-2025 இன்று ஜூலை மாதம் 12ஆம் தேதி ரேஷன் கார்டு உள்ளவர்களுக்கு முக்கிய தகவல். ஜூலை மாதத்துக்கான மாதாந்திர பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத் துறையின் 19 மண்டல உதவி ஆணையாளர் அலுவலகங்களில் ஜூலை 12ஆம் தேதி காலை 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெறவுள்ளது. குடும்ப அட்டைகளில் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு அல்லது மாற்றம் செய்தல் மற்றும் அங்கீகார சான்று உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், குறைபாடுகள் குறித்த புகார்களை தெரிவித்து தீர்வு பெறலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் மகளிர் உரிமைத்தொகை உள்ளிட்ட அரசின் நலத்திட்ட உதவிகளும் உணவுப் பொருள் விநியோகமும் ரேஷன் கார்டுகளின் அடிப்படையில் தான் வழங்கப்படுகிறது. இந்த நிலையில் பொது விநியோக திட்ட பயனாளிகள் தங்கள் ரேஷன் கார்டுகளில் பெயர் நீக்கம், பெயர் சேர்த்தல், முகவரி சான்று, தொலைபேசி எண் பதிவு ஆகியவற்றை மேற்கொள்ள வருகிற சனிக்கிழமை 12-7-2025 அன்று பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசின் நேரடி கட்டுப்பாட்டில் கீழ் இயங்கும் கூட்டுறவுத்துறை மற்றும் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறையின் கீழ் ரேஷன் கடைகள் இயக்கப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அரிசி, பருப்பு, பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வழங்கப்படுகின்றன. தமிழகம் முழுவதும் சென்னை உள்ளிட்ட 38 மாவட்டங்களில் 34,792 ரேஷன் கடைகள் இயங்கி வருகிறது. இவற்றில் சுமார் 33,000 கடைகள் நேரடியாக கூட்டுறவுத்துறை மூலம் நடத்தப்படுவதாகவும் கூறப்படுகிறது. ஒரு பகுதியில் 1000 குடும்ப அட்டைகளுக்கு குறைவாக உள்ள பகுதிகளில் 18,782 முழு நேர ரேஷன் கடைகளும், பகுதி நேரமாக 9,388 ரேஷன் கடைகளும் இயங்கி வருகின்றன. 1000த்திற்கு மேல் குடும்ப அட்டைகள் கொண்ட பகுதிகளில் முழு நேரமாக 4,352 ரேஷன் கடைகளும் செயல்படுகின்றன. இதன் மூலம் தமிழகம் முழுவதும் 2,23,00,000 குடும்ப அட்டைதாரர்களுக்கு அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இதன் மூலம் சுமார் 7 கோடி பயனாளிகள் பயன்பெறுகின்றனர். இந்த நிலையில் பொது விநியோக திட்ட பயனாளிகளுக்காக வரும் சனிக்கிழமை, அதாவது இன்று ஜூலை மாதம் 12ஆம் தேதி சிறப்பு முகாம்கள் நடைபெறுகிறது. இது தொடர்பாக வெளியுள்ள அறிவிப்பில் பொது விநியோக திட்டத்தின் பயன்களை குடும்ப அட்டைதாரர்கள் எளிதில் பெறும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் சென்னையை பொறுத்தவரை மண்டல அலுவலகத்திலும் மக்கள் குறைதீர் முகாம் பிரதி மாதம் இரண்டாம் சனிக்கிழமை நடத்தப்படும் என அரசு அறிவித்துள்ளது.
அதன்படி ஜூலை 2025 சனிக்கிழமை மாதத்திற்கான மாதாந்திர பொது விநியோக திட்டம் மக்கள் குறைதீர் முகாம் சென்னையில் உள்ள உணவுப் பொருள் வழங்கல் மண்டல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு துறையில் 19 மண்டல உதவி ஆணையர்கள் அலுவலகத்தில் இன்று 12ஆம் தேதி ஜூலை மாதம் 12ஆம் தேதி காலையில் 10 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை நடைபெறவுள்ளது. இந்த முகாமில் குடும்ப அட்டையின் பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கம் செய்தல், முகவரி மாற்றம், கைபேசி எண் பதிவு செய்தல் மற்றும் மொபைல் எண்ணை மாற்றம் செய்தல் மற்றும் அங்கீகார சான்று உள்ளிட்ட பொது விநியோக திட்டம் தொடர்பான சேவைகள் மேற்கொள்ளப்படும். மேலும் பொது விநியோக கடைகளில் செயல்பாடுகள், தனியார் சந்தையில் விற்கப்படும் பொருட்கள் அல்லது சேவைகளின் குறைபாடுகள் குறித்து புகார்கள் ஏதேனும் இருப்பின் அவற்றை பொதுமக்கள் இந்த முகாமில் தெரிவித்தால் குறைகளை விரைந்து தீர்வு செய்ய உரிய நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படும். சென்னையில் உள்ள 19 மண்டல அலுவலக பகுதியில் குடும்ப அட்டைதாரர்கள் இந்த சேவையினை பயன்படுத்தி கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். பிற மாவட்டங்களில் மண்டல வட்டல் வழங்கல் அதிகாரிகள் அளவில் இந்த குறைதீர் முகாம் நடத்தப்படும் எனவும் குறிப்பிடத்தக்கது. தமிழகத்தில் தற்போது உங்களுடன் முதல்வர் ஸ்டாலின் முகாம் மூலமாக புதிய விண்ணப்பங்கள் பெறப்படுகிறது. இந்த பொது விநியோக திட்ட மக்கள் குறைதீர் முகாம் மூலம் புதிதாக திருமணமானவர்கள், புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்கள் பெயர் நீக்கம், சேர்த்தல் உள்ளிட்டவற்றை மேற்கொண்டால் தற்போது மகளிர் உரிமைத் தொகை விண்ணப்பிக்கலாம். எனவே இந்த வாய்ப்பை பொதுமக்கள் பயன்படுத்திக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.